திருச்சி மாவட்டத்தில் திருச்செந்துறை கிராமம் முழுவதும் வக்பு போர்டுக்கு சொந்தமானது அப்படிங்கிற செய்தியே பொய்யானது. அது வந்து பாஜகவுடைய இட்டுக்கட்டிய கதை. என்னங்க சொல்கிறீங்க? திருச்செந்துறை கிராமம் வந்து வக்பு போர்டுக்கு சொந்தமானது. அங்கே இருக்கக்கூடிய 1500 ஆண்டு கால பழமையான ஒரு கோயில், சந்திரசேகர சுவாமி கோயில் வந்து வக்பு போர்டுக்கு சொந்தமானதுன்னு எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்து ரிப்போர்ட் வந்தது, செய்திகள் வந்தது. அதை பற்றி எல்லாரும் பேசினாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அந்த மாவட்ட கலெக்டர் பேசினார். வக்பு போர்டோட சேர்மன் கூட வந்து ஆமாம், அந்த இடம் வந்து வக்பு போர்டுக்கு தான் சொந்தமானதுன்னு சொன்னார். ஆனால் நீங்கள் என்னடான்னா வந்து அது வந்து பாஜகவை இட்டுக்கட்டிய பொய்ன்னு சொல்கிறீங்களே அப்படின்னு உங்கள் மனசில் தோணலாம். திருச்செந்துறை கோயில் வந்து வக்பு போர்டுக்கு சொந்தமானது அப்படிங்கிறதே பொய் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா திரு ஆ ராசா அவர்கள், திமுகவுடைய எம்பி, முன்னாள் மத்திய அமைச்சர். அவர் தான் வந்து பாராளுமன்றத்தில் இப்படி பேசியிருக்கார். நான் சொல்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவர் பேசின வீடியோவையே காட்டுறேன், நீங்களே பாருங்கள்.
When you introduced bill, you said what prompted to introduce this bill. One of the classical examples that has been given by you, the reason for this bill to be violated when you introduced in Tamil Nadu, in Tiruchirappalli district, entire village running thousands of thousands of acres were described as Waqf property. JPC came into Tamil Nadu, the district collector came to depose evidence, and the secretary of the revenue department came to the evidence, CEO of the Waqf board came to evidence. All three officers came to JPC, the chairman is sitting here, deposed the evidence. The cock and bull story that has been built by you and expressed by you has been demolished. In spite of the cock and bull story, that, no, no interference, no interference.
பார்லிமெண்ட்டில் திரு ஆ ராசா அவர்கள் வக்பு போர்டு திருத்த சட்டம் வந்தபோது அது பற்றிய விவாதத்தில் பேசினது தான் இது. திருச்செந்துறை கிராமம் வக்பு போர்டுடைய சொத்து, அதுவும் 1500 ஆண்டு கால பழமையான கோயிலும் வக்பு போர்டுடைய சொத்து என்று அறிவித்தார்கள் அப்படின்னு மத்திய சட்டத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த வக்பு போர்டு சட்டம் எதற்காக வேண்டும் அப்படிங்கிற போது அவர் பேசினதா திரு ஆ ராசாவை குறிப்பிடுறார். அப்படி கிரண் ரிஜிஜு மத்திய சட்டத்துறை அமைச்சர் பேசினது பொய், இட்டுக்கட்டிய பொய், cock and bull story built by you அப்படின்னா என்ன அர்த்தம்? பாஜகவால் இட்டுக்கட்டப்பட்ட ஒரு கதை. அப்படி ஒன்று நடக்கவே இல்லை. ஏன்னா ஜேபிசி, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி, அவங்க வந்து நாடு முழுவதும் இந்த வக்பு சட்ட திருத்தத்துக்கு நிறைய கருத்துக்கள் கேட்டாங்க. அந்த மாதிரி தமிழகத்துக்கு வந்து அந்த ஜேபிசியை சேர்ந்த மெம்பர்ஸ் வந்து வந்திருந்த போது திருச்சி மாவட்ட கலெக்டர், ரெவென்யூ இன்ஸ்பெக்டர், வக்பு போர்டுடைய சிஇஓ இவங்க எல்லாரும் முன் வந்து திருச்செந்துறை கிராமம் வக்பு போர்டுக்கு சொந்தமானது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை, எந்த ஆதாரமும் இல்லை, யாரும் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு ஜேபிசி முன்னாடி சொன்னதா திரு ஆ ராசா பதிவு பண்றார். நான் சொல்லலைங்க, அவர் தான் சொல்றார். உங்களுக்கு அவர் வந்து இங்கிலீஷில் பேசுனது தானே உங்களுக்கு வந்து கொஞ்சம் புரியாமல் இருக்கு இல்லையா? ஏன்னா அவருடைய இங்கிலீஷ் கொஞ்சம் புரியறது கஷ்டமாக தான் இருக்குது. அதே விஷயத்தை தமிழ்லையும் பேசியிருக்காரு, அதையும் என்னன்னு கேளுங்க.
கொஞ்சம் விட்டா நாடாளுமன்றத்தை கூட வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க,
அவ்வளோ இல்லைங்க, அவ்வளவும் பொய் சார், அவ்வளவும் பொய். இந்த சட்டத்தை முத முதலாக வந்து நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தி பேசும்போது கிரண் ரிஜிஜு அமைச்சர் பேசினார். திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறைங்கிற வில்லேஜில் கிராமத்தில் ஏறத்தாழ 1000 ஏக்கர் நிலத்தை வக்போர்டுக்கு வந்து எழுதி வைத்து விட்டார்கள். அங்கே ஏற்கனவே வக்போர்டு சொல்லிட்டாங்கன்னு சொன்ன பொய், அவ்வளவும் பொய்.
கோயில் ப்ராப்பர்ட்டி.
ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அந்த 900 ஏக்கரும் ஒரு காலகட்டத்தில் நவாபுகள் காலத்தில் வக்ஃப் ப்ராப்பர்ட்டியாக இருந்திருக்கு. யாரோ ஒரு மன்னன், சிறு மன்னன் கொடுத்துருக்குறான். கொடுத்ததற்கு பிறகு அந்த நமூனான்னு சொல்லுவோம்ல, டெக்ஸ்ட், அந்த மெமரண்டம், அந்த ரெவன்யூ ஷீட் இருக்குல்ல, அந்த வருவாய் பதிவேட்டிலேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து நவாபுகளால் கொடுக்கப்பட்டது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி. ஆனால் 1952 இந்த சொத்துக்கள் அனைத்தையும் பராதீனம் செய்து விட்டார்கள். பராதீனம்னா வித்திருக்காங்க, வாங்கிட்டாங்க, கொடுத்துட்டாங்க, இவங்களே டிரான்சாக்ஷன் பண்ணிட்டாங்க. அது இப்போ இல்லை. நீங்கள் 52லேயே அது முடிஞ்சு போச்சுன்னு எழுதின குறிப்பு இருக்குல்ல, அதை மறைச்சிடுறீங்க. அதை மறைச்சிட்டு திருச்செந்துறையில் இத்தனை ஏக்கர் நிலம் வந்து வக்ஃபுலன்னு போய் சொல்கிறீங்களே. நான் கேட்டேனே, ஏ நீ வந்து இது இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இந்த அந்த இந்த சட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தும் போது சொன்னது உண்மையா பொய்யான்னு கேட்டேன். பதில் இல்லை. ஏன்னு கேளுங்க, இந்த நாடாளுமன்ற குழு வந்தபோது திருச்சி கலெக்டர் கூப்பிட்டோம், ரெவன்யூ கலெக்டர் கூப்பிட்டோம், வக்ஃப் போர்டு சேர்மனை கூப்பிட்டோம். கூப்பிட்டு இந்த மாதிரி நாடாளுமன்றத்தில் அமைச்சர் பேசினாரு உண்மையான்னு கேட்டோம். அது மாதிரி இல்லை. எவ்வளோ பெரிய அப்பட்டமான டே லைட்டில் நீங்கள் வந்து பகல்லையே போய் சொல்கிறீங்களே, நாடாளுமன்றத்தில் போய் சொல்கிறீங்களே. அப்படி சொன்ன பொய்யை நாடாளுமன்ற நிலைக்குழுக்கு முன்னாலேயே தகர்த்து எரிஞ்சிருக்கமே தமிழ்நாட்டில். அப்போ வந்து இந்த சட்டத்தை கொண்டு வருகிற போது சொன்னதும் பொய், நிறைவேற்றுகிற போது சொல்றதும் பொய். பொய்யை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது.
சட்டத்தை கொண்டு வரும்போது சொன்னதும் பொய், சட்டத்தை நிறைவேற்றும் போது சொன்னதும் பொய், பொய்யை தவிர வேறு எதுவுமே கிடையாது. திமுக மட்டும்தான் உண்மை பேசுது, ஆ ராசா மட்டும்தான் உண்மை பேசுகிறாரு. இப்போ புரியுதா? நான் முதல்ல என்ன சொன்னேன்? திருச்செந்துறை கிராமம் வக்பு போர்டுக்கு சொந்தம் என்று சொல்லப்பட்டது பொய். அது வந்து பாஜகவால் இட்டு கட்டி பரப்பப்பட்ட கட்டுக்கதை அப்படிங்கிறத தான் திரு ஆ ராசா அவர்கள் பார்லிமெண்ட்லேயும் பேசியிருக்காரு. சமீபத்தில் தந்தி டிவிக்கு கொடுத்த ஒரு பேட்டியிலையும் இதையே திரும்பவும் சொல்லியிருக்காரு. அப்போ நம்ம கண்ணால் பார்த்ததெல்லாம் பொய்யா? 2022ஆம் ஆண்டு திருச்செந்துறை கிராமம் வக்பு போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு அங்கே பிரச்சனை எழும்புச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய நிலத்தை வந்து விற்கிறதுக்காக போகும்போது, இல்லை இந்த சர்வே எண்கள் எல்லாமே வந்து வக்பு போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு வக்புலேருந்து எங்களுக்கு மெசேஜ் வந்திருக்கு, எங்களுக்கு 250 பக்க டாக்குமெண்ட் வந்திருக்கு, அதனால் நீங்கள் இந்த இடத்த விற்கணும் அப்படின்னா வக்பு போர்டுக்கிட்டேருந்து என்ஓசி வாங்கணும், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், தடையில்லா சான்று வாங்கணும்.
அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய சார் பதிவாளர் அலுவலகம், அதாவது தமிழக அரசுடைய பத்திரப்பதிவுத்துறையே அதை வந்து அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க. அதற்கு பிறகுதான் இந்த பிரச்சனை வெளியில் வருது. அதற்கு பிறகுதான் தமிழக ஊடகங்கள் மட்டும் இல்லாமல் நேஷ்னல் லெவலில் இருக்கிற ஊடகங்கள் அனைத்தும் வந்து இந்த செய்தியை ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே போய் திருச்செந்துறை கிராமத்திலேயே போய் மக்கள்கிட்ட பேட்டி எடுத்து அதையும் வந்து ஒளிபரப்பியிருக்காங்க.
With some exclusive updates, a sensational news break that we are getting to you, which no other channel seems to be reporting. Times Now, they're traveling to Tamil Nadu, where in an area, 7 villages that are said to be dominated by the Hindu community are now being claimed by the Waqf Board as their own land. Now, this is the allegation that has been made by the hapless villagers who have spoken to Times Now about it.
Sir, நாங்கள் ஒரு 3 தலைமுறை இங்கே இருக்கோம். இந்த எங்களோட இதெல்லாம் பட்டா எல்லாமே இருக்கு. 1950வது வருஷத்துலேருந்து நான் வச்சிருக்கேன், பட்டா வச்சிருக்கேன். இந்த ஊருக்கு வந்து ஜியபுரம்னு இன்னொரு பேர் இருக்கு. அந்த ஜியபுரம் வந்து ஜியர்புரம் தான். ஸ்ரீரங்க சொந்தமான இடம் இது. அதாவது கோயிலுக்கு சொந்தமான இடம். ரங்கநாதர் இங்கே வர்றது 1500 வருஷமா நடந்துட்டு இருக்கு புராதனமா. அதோடைய மண்டபம் அங்கே பின்னாடி இருக்குங்க பாருங்க சார், அது ரங்கநாதருடைய மண்டபம். அதே மாதிரி சந்திரசேகர சாமி கோயில், சிவன் கோயில் வந்து 1500 வருஷமா இருக்கு. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு வக்போர்டுக்கு சொந்தமான இந்த கிராமமே அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்குலாம் ஒரே அதிர்ச்சி. ஏன்னா எல்லா டாக்குமெண்ட்டும் எங்ககிட்ட இருக்கு.
ஆனால் ஆ ராசா என்ன சொல்கிறாரு? அனைத்தும் பொய். எப்படி வந்து ஆ ராசாவால் இப்படி பேச முடியுது? நடுவில் என்ன நடந்தது? நான் ஆரம்பத்தில் நடந்ததை சொன்னேன், அதுக்கப்புறம் மக்கள் போராடினதை சொன்னேன். அதன் பிறகு சரி நம்ம தான் வந்து பொய் சொல்கிறோம், நம்மளாம் வந்து பாஜகவுக்கு ஆதரவாளர்கள், மக்கள் எல்லாரும் வந்து பாஜகவுக்கு ஆதரவாளர்கள், சங்கி, இவங்கெல்லாம் பொய் சொல்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். ஆனால் தமிழ்நாடுடைய வக்பு போர்டு சேர்மன் அவர் உண்மை பேசணும் இல்லை, இப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு ஆ ராசா சொல்கிறாரு இல்லையா, நடந்திருக்கு அப்படின்னு வக்பு போர்டு சேர்மனே பேசியிருக்காரு. அதையும் பார்ப்போமா?
தடை செய்யப்பட்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் 1500 ஆண்டுகளை தாண்டிய பழமையான கோயில் என்கிற காரணத்தை முன்னிறுத்தி அதனாலே அந்த இடம் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானது என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். அது தவறான ஒன்று. அது வக்ஃபு சொத்து தான். அந்த வக்ஃபு சொத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சரித்திர பின்புலம் உள்ளதுதான், சந்தேகமே இல்லை. வக்ஃபு நிலத்தில் கோயில்கள் இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது? வக்ஃபு நிலத்தில் நிச்சயமாக அந்த கோயில் இருப்பதும் உண்மை. வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடத்தில் கோயில் கோயிலாகவே தொடரலாம். ஆனாலும் கோயிலை சுற்றியுள்ள எல்லா இடமும் அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிடப்பட்ட சர்வே நம்பரில் உள்ள எல்லா நிலப்பகுதியும் வக்ஃபுக்கு சொந்தமானது என்பது முறையாக அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடம் வக்ஃபுடைய இடம்தான். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் 1500 ஆண்டுகளுக்கு முற்பட்டவைதான். அந்த கோயில் வக்ஃபு நிலத்தில் தான் இருக்கிறது. அதனால எந்த தவறும் இல்லை. வக்ஃபு செய்தவர்கள் பதிவு செய்த கூற்றின் அடிப்படையில், அவர்களுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த வக்ஃபு சொத்தில் நடுவில் இருக்கக்கூடிய கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது, அது தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றே டெக்ளேர் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வக்ஃபு நிலம் என்பதும் உண்மை, அதில் இருக்கக்கூடிய கோயில் 1000 ஆண்டுகளை தாண்டியது என்பதும் உண்மை. வக்ஃபு சொத்தில் கோயில் இருக்கக்கூடாது என்று யாரும் சொல்லக்கூடாது.
அந்த கிராமம் வக்பு சொத்து என்பதும் உண்மை, அந்த கோயில் வக்பு நிலத்தில் இருப்பது என்பதும் உண்மை அப்படின்னு நான் சொல்லலைங்க. வக்பு போர்டு தலைவராக இருந்த அப்துல் ரகுமான் எக்ஸ்-MP அவர் தான் வந்து இதை சொல்லியிருக்காரு. இது எப்போ நடந்தது? இந்த பிரச்சனை ஆரம்பித்த போதே அவரே வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அந்த ப்ரெஸ் மீட்டில் பேசின விஷயங்கள் தான் இது. இது மட்டும் இல்லாமல் அன்று நீங்கள் போய் கூகுளில் போயிட்டு திருச்செந்துறை கிராமம் வக்பு சொத்து அப்படின்னு நீங்கள் போட்டிங்கன்னா 2022லேருந்து இப்போ வரைக்கும் அந்த கிராமம் சம்பந்தப்பட்ட அத்தனை செய்திகளும் வரும். அது அத்தனையும் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முன்னணி ஊடகங்கள் அத்தனையும் வந்து இந்த செய்தியை பற்றி ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. திருச்செந்துறை கிராமமும் அங்கே இருக்கக்கூடிய 1500 ஆண்டு கால பழமையான சந்திரசேகர சுவாமி கோயிலும் வக்பு போர்டுக்கு சொந்தமானது அப்படின்னு அங்கே வந்து செய்தி ரிப்போர்ட் ஆகிருக்கிறத நீங்களே பார்க்கலாம். இத்தனை ஆதாரங்கள் இருக்கிற போதும் ஆ. ராசா என்ன சொன்னார்?
இல்லைங்க, அவ்வளவும் பொய் சார், அவ்வளவும் பொய்.
ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க.
இந்த சட்ட
அது இட்டுக்கட்டிய கதை, காக் அண்ட் புல் ஸ்டோரி, அத்தனையும் பொய், நாடாளுமன்றத்திலேயே பொய் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னார் இல்லையா? இப்போ யார் பொய் பேசுறது? இதை விட இன்னொரு ஆதாரமும் இருக்கு, அதையும் நான் காமிக்கிறேன். வக்பு போர்டு சொத்துக்கள் அப்படின்னு அடையாளம் காணப்பட்டா வக்பு போர்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து தமிழ்நாடு பத்திரப்பதிவுத்துறைக்கு அவங்க வந்து ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. கீழ்கண்ட சர்வே நம்பர்களில் இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களும் வக்பு போர்டு சொத்துக்கள், எனவே கீழ்கண்ட சொத்துக்களை யாரும் வாங்கவோ விற்கவோ அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி வக்பு போர்டுலேருந்து இவங்களுக்கு லெட்டர் அனுப்புவாங்க. யாருக்கு? பத்திரப்பதிவுத்துறைக்கு, தமிழக அரசு பத்திரப்பதிவுத்துறைக்கு அனுப்புவாங்க. அதற்கு பிறகு பத்திரப்பதிவுத்துறை என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த குறிப்பிட்ட சார்பதிவாளர் அலுவலகம் இருக்கும் இல்லையா, அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த சர்வே எண்கள் எல்லாமே வக்பு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் ஒட்டுவாங்க. அதுவும் இல்லாமல் அந்த சர்வே எண்கள் எல்லாமே வக்ஃபு ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சிஸ்டம்லேயே அப்டேட் பண்ணிடுவாங்க. சிஸ்டமில் அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட சர்வே எண்களை வைத்திருக்கும் நபர்கள் அந்த அவர்களுடைய நிலங்களை வாங்கவோ விற்கவோ அல்லது வந்து அவங்க குடும்பத்துக்குள்ளே வந்து பரிமாற்றம் செய்து கொள்ளவோ முடியாது. அப்படி செய்யணும் அப்படின்னா வக்பு போர்டுகிட்டேருந்து என்ஓசி வாங்கணும், தடையில்லா சான்று வாங்கணும். இது வந்து திருச்செந்துறை கிராமத்திலையும் நடந்திருக்கு. இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கும் போதும் ஆ ராசாவால எப்படி வந்து ஒரு பச்சை பொய்யை உண்மையை போல நாடாளுமன்றத்தில் பேச முடியுது? அவர் வந்து பத்திரிகை மீடியாவில் வந்து இன்டர்வியூ கொடுத்து பேச முடியுது? எப்படி இதெல்லாம் பண்ணாங்க? நடுவில் என்ன நடந்தது? ஏன்னா இந்த திருச்செந்துறை கிராம பிரச்சனை 2022ஆம் ஆண்டு ஆரம்பிச்சது. அதற்கு பிறகு என்ன நடந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா? இந்த பிரச்சனை நாடு முழுவதும் மிக பரபரப்பாக பேசப்பட்டது. எப்படி வந்து தமிழ்நாட்டில் திருச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை வந்து முழுவதுமாக வக்பு போர்டு சொந்தம் கொண்டாடியதோ அதே மாதிரி நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு சொத்துக்களை வக்பு போர்டு சொந்தம் கொண்டாடியது. இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த வக்பு போர்டு திருத்த சட்டம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மூல காரணமாக இருந்தது. அதனால தான் வந்து நாடாளுமன்றம் இதற்குன்னு வந்து ஒரு குழுவை அமைச்சு இந்த வக்பு போர்டு திருத்த சட்டத்துக்காக ஒரு குழுவை அமைச்சு அவங்க வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாமே போராடுறாங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறும் தெரிஞ்ச உடனே தமிழக அரசு இந்த வக்பு போர்டு இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் வந்து போடுறாங்க. யாரும் தலைமையில்? கலெக்டர் தலைமையில் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் போடுறாங்க. அந்த மீட்டிங்கில் வந்து இந்த குறிப்பிட்ட வக்பு போர்டு சொத்துக்கள்னு சொல்லப்பட்ட அந்த சர்வே எண்கள் அந்த கிராமங்களின் மேல் அந்த வக்பு போர்டு விதித்த தடையை வந்து நீக்குவோம். அதை வந்து ஆராயறதுக்கு, இது உண்மையிலேயே வக்பு போர்டு சொத்தா அப்படின்னு ஆராயறதுக்கு கலெக்டர் தலைமையில் வேற ஒரு குழு வந்து போட்டிருக்கோம். அதனால் இந்த குறிப்பிட்ட கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்களுடைய நிலங்களை வாங்கவோ விற்கவோ எந்த தடையும் இல்லை, அவங்க என்ஓசி வாங்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு திருச்சி மாவட்ட கலெக்டரே வந்து சொல்லியிருக்கார். இது எப்போ நடந்தது? போன வருஷம், அதாவது 8 மாதத்துக்கு முன்னாடி இந்த விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த வக்பு போர்டு திருத்த சட்டம் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறமா தான் தமிழக அரசு, இந்த வக்பு போர்டு வாரியம் இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஏற்பாடை பண்ணியிருக்காங்க. கலெக்டர் பேசினதையும் நீங்களே கேளுங்க.
இருந்தது.
2022ஆம் ஆண்டு வக்ஃப் போர்டிலேருந்து ஒரு கம்யூனிகேஷன் வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு இந்த மாதிரி 389 ஏக்கர்ஸ் திருச்செந்துறை கிராமம், ஸ்ரீரங்கம் வட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்துறை கிராமத்தில் 389 ஏக்கர் வந்து வக்பு வாரியத்துக்கு சொந்தமான நிலம், அதனால் வந்து பத்திரப்பதிவு வந்து தடை செய்யப்பட வேண்டும் என்று அவர்கள் வந்து சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸ்க்கு ஒரு லெட்டர் வந்து கொடுத்துருந்தாங்க.
இதனால் வந்து டெம்பரவரியாக வந்து அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஸ்டாப் பண்ணும்பொழுது there was a protest. மக்கள் வந்து அதற்கு போராட்டத்தில் ஈடுபட்டதனை தொடர்ந்து ஒரு பீஸ் மீட்டிங் வந்து ஆர்டிஓ தலைமையில் வந்து நடத்தப்பட்டது. சப் ரிஜிஸ்ட்ரார் மற்றும் அந்த வக்ஃப் போர்டுடைய அதிகாரிகள் அனைவரையும் வந்து கூப்பிட்டு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதற்கு எந்த ஒரு தடையும் இல்லை என்று அந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இது வக்ஃப் போர்டும் வந்து இதை வந்து அந்த தடை வந்து நீக்கியிருக்காங்க. ஸோ இப்பொழுதைக்கு வந்து திருச்செந்துறை கிராமத்தில் வந்து நிலங்கள் வாங்குவதற்கோ விற்பதற்கோ பத்திரப்பதிவு செய்வதற்கோ வந்து எந்த ஒரு தடையும் வந்து இல்லை என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, அவங்க மக்கள் ஃபீல் பண்றாங்க அது டெம்பரரி சொல்யூஷனா இருக்குமோ, எங்களுக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபீல்.
இல்லை, இது வந்து இனாம் அப்படிங்கிறது வந்து 1927 ரெக்கார்ட்ஸில் இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் யூடிஆர் செட்டில்மெண்ட் அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது பட்டாதாரர்களுடைய பெயரில் வந்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த யூடிஆர் செட்டில்மெண்ட் இவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ், வக்ஃப் போர்டு அவங்க சப்மிட் பண்ணக்கூடிய டாக்குமெண்ட்ஸ் ப்ளஸ் அதனுடைய 1927 ரெக்கார்ட்ஸை எடுத்து நம்ம ஓனர்ஷிப் ஆஃப் the land, யார் வந்து அதற்கு நிலத்திற்கு சொந்தமானவர்கள் என்பதை வந்து ஆர்டிஓ வந்து முடிவு பண்ணுவாங்க. தாலுக் லெவல் அவங்க என்கொயரி பண்ணி முடிவு பண்ணுவாங்க.
இந்த பேட்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 2024ஆம் ஆண்டு தான் கொடுக்கப்பட்டது. அப்போ இந்த பேட்டிலேயே அவர் தெளிவாக சொல்கிறாரு, 2022ஆம் ஆண்டு பிரச்சனை வந்தது உண்மை, வக்பு போர்டு வாரியம் வந்து இந்த கிராமங்கள் இந்த சர்வே எண்கள் எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சது உண்மை. அதற்கு பிறகு பத்திரப்பதிவுத்துறை அந்த சர்வே எண்களுக்கு உட்பட்ட இடங்களை வாங்கவோ விற்கவோ முடியாதுன்னு தடை போட்டது உண்மை, மக்கள் போராடியது உண்மை. அதற்கு பிறகுதான் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங், அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு பிறகு கலெக்டர் தான் முடிவெடுத்திருக்காரு, அந்த தடையை நீக்குகிறோம் அப்படின்னு சொல்லி. இது தொடர்பாக எந்த அரசியல்வாதியும் பேசலை, திமுக சார்பில் யாரும் பெருசாக பேசவே இல்லை. கலெக்டர் தான் முடிவெடுத்திருக்காரு. கலெக்டர் வந்து இப்போ என்ன சொல்கிறாரு, அதற்கு வந்து எந்த தடையும் இல்லை அப்படின்னு போன வருஷமே இந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. இது தொடர்பாக தமிழக அமைச்சர் கே.என். நேரு அவர்கள் அவரும் கூட வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து இந்த கேள்வியை கேட்கிற போது அவர் பதில் சொல்லியிருக்கார். அந்த 24 கிராமங்களுக்கும் பத்திரப்பதிவு செய்ய எந்த தடையும் இல்லை, அது தொடர்பாக ஒரு புதிய அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் செய்தி சேனலில் வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு. அப்போது இது இத்தனையும் வந்து நடந்திருக்கு, எதுவுமே நடக்காம இல்லை. ஆனால் ஆ ராசா எவ்வளோ பச்சை பொய்யை சொல்லியிருக்காரு, பாராளுமன்றத்திலையும் சரி, தந்தி டிவி இன்டர்வியூலையும் சரி, என்ன சொல்லியிருக்காரு? அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, இவங்க வந்து நடந்ததா சொன்னதே பாஜகவுடைய இட்டு கட்டிய கதை அப்படின்னு சொல்றாரு. எப்படி அவரால் வந்து ஒரு பச்சை பொய்யை வந்து உண்மை போலவே பேச முடியுது? இதை வந்து யாருமே வந்து எடுத்து பேசவே இல்லையே, யாருமே கண்டுக்கவே இல்லையே, ஏன்? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இல்லை, நம்மளுடைய கேள்வி என்ன, வக்பு போர்டு சொத்து அப்படின்னு அறிவிச்சிட்டா அதை வந்து நம்ம மீட்கணும் அப்படின்னா அதற்கு வந்து அவங்களுடைய தீர்ப்பாயத்தில் போய் வந்து நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அவங்க அதை விசாரிப்பாங்க. நம்மளுடைய சொத்துக்கான ஆதாரங்களை அவங்க கிட்ட காட்டினா மட்டும்தான் அவங்க என்ஓசி தான் கொடுப்பாங்க.
இந்த சொத்தை வித்துக்கலான்னு என்ஓசி தான் கொடுப்பாங்களே தவிர அது வக்பு போர்டு சொத்து இல்லை அப்படின்னு ஆயிடாது. அவங்க தடையில்லா சான்று அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனால் இந்த விவகாரத்தில், திருச்செந்துறை கோயில் விவகாரத்தில், அந்த கிராம விவகாரத்தில் வக்பு போர்டு தன்னுடைய நிலையை எப்படி மாற்றிக்கொண்டது? யார் சொல்லி மாற்றிக்கிட்டீங்க? எந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் வந்து உங்களுடைய நிலைமையை மாற்றிக்கிட்டீங்க, உங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கிட்டீங்க? அந்த கேள்வி வருது இல்லையா? அப்போ வக்பு போர்டு நினைச்சா எந்த ஒரு சொத்தையும் எங்களுடைய சொத்து என்று சொல்ல முடியும். அதைத்தான் அவங்க 2022வது வருஷம் அவங்க செஞ்சாங்க. திருச்செந்துறை கிராமம் உள்ளிட்ட அந்த 389 ஏக்கர் நிலமும் வக்பு போர்டுடைய சொத்து அப்படின்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. பத்திரப்பதிவுத்துறையும் அவங்க சொன்னதை கேட்டு அந்த நிலங்களை வாங்கவோ விற்கவோ கூடாதுன்னு தடை விதிச்சது. பிரச்சனை பெருசான உடனே நாடு முழுவதும் இதை பற்றி பேசுறாங்க அப்படின்னு சொன்ன உடனே மத்திய அரசு வக்பு போர்டு திருத்த சட்டம் கொண்டு வருவதற்கு இந்த பிரச்சனையும் இந்த திருச்செந்துறை கிராமமும் ஒரு காரணம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே வக்பு போர்டாகட்டும் அல்லது தமிழக அரசும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தடையை நீக்கிறாங்க. கலெக்டருக்கு எப்படி அந்த அதிகாரம் வந்தது? எந்த சட்டத்தின் அடிப்படையில் கலெக்டர் அதை பண்ணாரு? யாருக்கும் தெரியாது. ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? இன்னைக்கு இப்போ வக்பு போர்டு திருத்த சட்டம்னு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு இல்லையா? மத்திய அரசு என்ன சொல்றாங்க? இந்த மாதிரி டிஸ்பியூட் வந்தால் கலெக்டர் முடிவெடுக்கலாம்னு சொல்றாங்க. கலெக்டர் தான் ஏற்கனவே முடிவு எடுத்திருக்காரு. அப்போ உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த வக்பு போர்டு திருத்த சட்டம் கொண்டு வருவதற்கே திமுகவும் திருச்சி மாவட்ட கலெக்டரும் தான் முன்னோடியாக இருந்திருக்காங்க. திமுக அரசாங்கம், தமிழக அரசு என்ன செய்ததோ, மாவட்ட கலெக்டர், திருச்சி மாவட்ட கலெக்டர் என்ன செய்தாரோ அதைத்தான் திருத்த சட்டமாக மத்திய அரசு கொண்டு வந்திருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ இதில் என்ன தப்பு? அப்போ ஏற்கனவே வந்து ஒரு உண்மையாக நடந்த ஒரு விஷயத்தை, நம்ம கண்ணு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை எப்படி மாற்றிருக்காங்க? எப்படி இவங்களால மாற்ற முடிஞ்சது? இன்னைக்கு வந்து ஆ ராசா பதிவு பண்ணிட்டு போயிட்டாரு, பாராளுமன்றத்தில் பதிவு பண்ணிட்டு போயிட்டாரு, இன்னைக்கு தந்தி டிவி இன்டர்வியூல பதிவு பண்ணிட்டு போயிட்டாரு. அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்திருக்கிறார்கள். அதற்காக வந்து அந்த பிரச்சனை நடக்கவே இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதுதான் நம்மளுடைய கேள்வி. இப்ப இவங்க வந்து வரலாறை எப்படி மாத்துறாங்கன்னு பாருங்க. நாளைக்கு வந்து திருச்செந்துறை கிராமத்தை பத்தி பேசினா பாஜகவால் கட்டமைக்கப்பட்ட ஒரு கதை அப்படின்னு வரலாறுல இருக்கும். அதைத்தான் இன்னைக்கு ஆ ராசா செய்யறாரு. எப்படி இவரால் பேச முடிஞ்சது? அவர் மட்டும் இல்லை, வக்பு போர்டு சேர்மன் அப்துல் ரஹ்மான் பேசினதை நீங்க கேட்டீங்க இல்லையா? அதே அப்துல் ரஹ்மான் அதற்கு பிறகு, அதாவது போன வருஷம் கொடுத்த தந்தி டிவியில ஒரு பேட்டி கொடுக்குறாரு. அந்த பேட்டியில அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதையும் கேளுங்க. அவரும் அப்படியே மாத்தி பேசுறாரு.
கோயில் நிலத்தை யாருமே உரிமை கோர முடியாது எனவும் வக்பு வாரிய சட்ட திருத்தம் மூலம் மக்களிடம் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி நடைபெறுவதாகவும் தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவர் அப்துல் ரகுமான் தெரிவித்துள்ளார்.
ஒரு குறிப்பிட்ட கிராமத்தை சொல்லி அந்த கிராமம் முழுவதும் வக்ஃபுக்கு உரியது என்று யாரும் சொல்லவில்லை. அது மிக தப்பான பிரச்சாரமாக, அவதூறு பிரச்சாரமாக சென்று கொண்டிருக்கிறது.
கோவில் மீது வக்ஃப் வாரியத்துக்கு எந்த கிளைமும் கிடையாது.
கிடையாது. யாரும் கோயிலை பத்தி பேசவே இல்லையே, யாரும் கோயிலை பத்தி பேசவில்லை. அதே நேரத்துல அதே திருச்சியில சூரியூர் என்கிற கிராமத்தில் இதே மாதிரி மிகப்பெரிய அளவு பரப்பளவு உள்ள இடம் இருக்கிறது. அது வக்ஃபுடைய இடம். அந்த வக்ஃபின் அது முறையாக ஆவணத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பரப்பளவு உள்ள இடத்தில் ஒரு கோயில் இருக்கிறது. காலத்து வரலாற்று பாரம்பரியம் உள்ளது. கோயிலை சுற்றி குளங்கள் இருக்கின்றன. இந்து பெருங்குடி மக்கள் வணக்க வழிபாடுகளை செலுத்திக் கொண்டிருப்பது தொடர வேண்டும் என்றெல்லாம் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இல்ல, 1000 காலத்து கோயில் எப்படி வக்ஃப் வாரிய நிலமாகும் அப்படின்னு கேள்வி எழுவும் தானே.
எனவே இருக்கலாம். ஒரு பெரிய இடத்துக்கு இன்னைக்கு நீங்களே சொந்தக்காரரா இருக்கிறீங்க. அந்த இடத்துல ஒரு சின்ன கோயில் இருக்கிறது. அந்த கோயில் 1000 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கக்கூடாது, இருக்கலாம். இதை வைத்து மத காழ்ப்புணர்ச்சியை உருவாக்கி மக்களிடத்திலே குழப்பத்தை உருவாக்குவதற்குத்தான் இது போன்று பேசிக் கொண்டிருக்கிறார்களே தவிர சட்டம் மிக தெளிவாக இருக்கிறது.
ஓகே,
இங்கே மத வழிபாட்டு வகைகளிலே எந்த முரண்பாடும் கிடையாது.
ரைட் ரைட்.
யாரும் இதை வைத்து மக்களிடத்திலே குழப்பங்கள் செய்ய வேண்டாம் என்பதுதான் நம்முடைய வேண்டும்.
கோயில் வந்து வக்பு போர்டுக்கு சொந்தம்னு நாங்கள் சொல்லவே இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. எப்படி இவங்களால மாற்ற முடிஞ்சது?
அந்த கோயிலையும் வக்ஃபுக்கு சொந்தமானது என்று ஒரு காலமும் நாம் சொன்னதே கிடையாது. வக்ஃபு நிலத்தில் நிச்சயமாக அந்த கோயில் இருப்பதும் உண்மை. அந்த கோயில் வக்ஃபு நிலத்தில் தான் இருக்கிறது. அந்த கோயில் வக்ஃபு நிலத்தில் தான் இருக்கிறது.
அப்படி சொந்தமே இல்லை அப்படின்னா எதற்காக வந்து அந்த சர்வே எண்கள் இருக்கக்கூடிய இடங்களை நிலங்களை விற்கக்கூடாது அப்படின்னு பத்திரப்பதிவுக்கு நீங்கள் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிங்க? இத்தனை கேள்விகள் வருது இல்லையா? இதில் வந்து எப்படி வந்து இவங்க நாடகம் ஆடியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா இது வந்து பிரச்சனையாகும், இந்த விஷயம் பாராளுமன்றத்தில் பேசப்படும்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை வந்து இவங்க முன்னாடியே வந்து முடிச்சு கொடுத்துருக்காங்க. மக்களுக்கும் வந்து இதை பற்றி ஒன்றும் தெரியறதில்லை. அப்போ இங்கே வந்து இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மை. வக்பு போர்டு நினைச்சா எந்த ஒரு இடத்தையும் அவர்களுடையது அப்படின்னு சொல்ல முடியும். அவங்க வந்து பத்திரப்பதிவுத்துறைக்கு வந்து அவங்க அனுப்பிச்சிருவாங்க. பத்திரப்பதிவுத்துறையும் இது வக்பு போர்டு இடம்னு வந்து அவங்க சிஸ்டமில் ஏற்றிடுவாங்க. ஏற்றுனதுக்கு அப்புறமா சாதாரண பொதுமக்கள் தான் வந்து அந்த இடம் என்னோடதுன்னு போய் நிரூபித்து அவங்க என்ஓசி வாங்கணும். இதில் வந்து இவங்களுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜ் என்ன? திருச்செந்துறை கிராமத்தில் நடந்த பிரச்சனைக்கு கோயம்புத்தூர்லேயோ சென்னையிலேயோ தருமபுரியிலையோ கிருஷ்ணகிரியிலையோ தஞ்சாவூர்லேயோ இருக்கிறவங்க யாரும் குரல் கொடுக்க மாட்டாங்க. கரெக்டு தானே? இன்னைக்கு வேலூர் பக்கத்தில் காட்டுக்கொள்ளை அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய 150 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய இடங்களை வக்பு போர்டு தனக்கு சொந்தமானதுன்னு சொல்லியிருக்காங்க, நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. ஆனால் வேலூரில் பாதிக்கப்பட்ட அந்த 150 குடும்பங்களுக்காக திருச்செந்துறை கிராமத்தில் இருக்கிறவங்க பேச மாட்டாங்க. திருச்சியிலேயோ திண்டுக்கல்லையோ இல்லை வந்து கும்பகோணத்திலேயோ இருக்கிற மக்கள் யாரும் வந்து வேலூர் பகுதி மக்களுக்காக பேச மாட்டாங்க.
இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். நீங்கள் திருச்செந்துறை கிராமத்துக்காக ஒட்டுமொத்த தமிழ்நாடும் குரல் கொடுக்கும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்தது அப்படின்னா இவங்களால் இப்படி பேச முடியுமா? இல்லை இப்படித்தான் செய்ய முடியுமா? இன்னைக்கு வேலூர் கிராம மக்கள் பாதிக்கப்பட்ட போது அவங்களுக்காக வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் தமிழக மக்களும் குரல் கொடுப்பாங்கன்னு இருந்தால் இவங்களால் இன்னைக்கு இப்படி பேச முடியுமா? ஆ ராசா தான் இப்படி பேசுவாரா? ஆனால் அதுவே ஒரே ஒரு இஸ்லாமியருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அத்தனை பேரும் அவங்களுக்காக பேசுகிறாங்க. அதுதான் இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்கிறதும் இந்துக்கள் மத்தியில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுக்குமான உதாரணம். நீங்கள் திருப்பரங்குன்றம் விவகாரத்தையே எடுத்துக்கோங்களேன். எப்படி ஆரம்பிச்சது அந்த விவகாரம்? ஒரு இஸ்லாமியர், வேற வெளியூர்லேருந்து வந்த இஸ்லாமியர், நான் வந்து திருப்பரங்குன்றம் மலை மேலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவில் போயிட்டு நான் ஆடு வெட்டி பலி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வராரு. அவரை வந்து காவலர்கள் தடுத்து நிறுத்துறாங்க. அவரை தடுத்து நிறுத்தி திருப்பி அனுப்புகிறாங்க. முடியாது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்புகிறாங்க. அதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட். ஒரே ஒரு இஸ்லாமியர். அதற்கு பிறகு அடுத்த நாளே வந்து எப்படி அவரை தடுத்து நிறுத்தலாம்னு சொல்லி ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் திரண்டு வந்து, இஸ்லாமிய அமைப்புகள் திரண்டு வந்து அவங்க போராட்டம் பண்ணி அதற்கு பிறகுதான் இந்த அமைப்புகள்லாம் உள்ளே வராங்க. ஆனால் திருச்செந்துறையில் நடந்தால் எனக்கு என்னங்க, அந்த கிராம மக்கள் எக்கிடுக்கிட்டு போனால் எனக்கு என்னங்க அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை. நம்மளுக்குள்ள ஒற்றுமை இல்லை. அதனால தான் இன்னைக்கு ஆ ராசாவால் நடந்த, நம்ம கண்ணுக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை பச்சை பொய்யா அவரால் பேச முடியுது. இது வந்து இந்து சமூக மக்களுக்கு வந்து ஒரு பாடம். இஸ்லாமியர்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்காங்க, எப்படி வந்து அரசாங்கத்தோட ஆளும் கட்சியோட அதிகாரத்தோட வந்து தொடர்பில் இருக்காங்க, அவங்களால என்னவெல்லாம் மாற்ற முடியுது, என்னவெல்லாம் செய்ய முடியுது அப்படிங்கிறதுக்கும் இந்த சம்பவம் ஒரு உதாரணம். அதே மாதிரி இந்து சமூக மக்கள் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுனால என்னவெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுக்கும் இந்த சம்பவம் ஒரு உதாரணம். இந்த சம்பவங்களை எல்லாம் எடுத்து பேசுறதுக்கு இன்னைக்கு பாஜகவை தவிர வேற எந்த கட்சியுமே இல்லை. பாஜகவும் பேசல அப்படின்னா, ஆனால் இது குறிப்பிட்ட இந்த ஆ ராசா பேசின விஷயத்தை பாஜக தலைவர்கள் யாரும் எடுத்து பேசுகிற மாதிரி இல்லை. ஏன்னா பாஜகக்குள்ளேயே இப்போ வந்து அந்த உட்கட்சி பதவி மாற்றங்கள் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறதுனால வந்து இதில் அவங்க பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ணல. ஒருவேளை இதெல்லாம் யாராவது எடுத்து பேசினாங்கன்னா தான் நம்மளுக்கு தெரியும். அது அப்போ தான் மக்கள் மத்தியில் போகும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மற்ற அனைத்து கட்சிகளும், பாஜகவை தவிர மிச்சம் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது, வக்பு போர்டுக்கு ஆதரவாக இருக்கிறது. திருச்செந்துறை கிராமத்தை பற்றி இவங்க யாரும் ஒரு வார்த்தை கூட பேசலை. இப்போ நடந்துட்டு இருக்கிற அந்த வேலூர் காட்டுக்கொள்ளை கிராமத்தை பற்றியும் இவங்க யாரும் ஒரு வார்த்தை கூட பேசலை. நீங்கள் வேணால் கூகுளில் போய் தேடி பாருங்கள். யாராவது ஒருத்தர் ஒரு மீடியா போயிட்டு தவெக தலைவர்கிட்டயோ இல்லை திமுக கிட்டேயோ இல்லை அதிமுக கிட்டேயோ இவங்க கிட்டையெல்லாம் போய் கேள்வி கேட்டிருக்காங்களா? திருமாவளவன்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்களா? சார், வேலூர் பக்கத்தில் காட்டுக்கொள்ளை கிராமத்தில் 150 குடும்பங்கள் இருக்கக்கூடிய இடத்த வக்பு போர்டு தனக்குன்னு சொல்கிறாங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேள்வி கேட்டிருக்காங்களா? இல்லை.
ஏன் திருச்செந்துறை கிராமத்தை பற்றியும் திமுகவினர் யாரும் பேசலை, இன்னைக்கு வேலூர் கிராமத்தை பற்றியும் யாரும் பேசலை. அவங்க வந்து அந்த பதிலை கூட பதிவு செய்யக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப தெளிவாக இருக்காங்கன்னா அப்படின்னா இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே ஆதாரப்பூர்வமாகத்தான் உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.